Tamil மொழி வழியில் ஜப்பானிய மொழி பயிற்சி. இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னா எஸ்எஸ்டபிள்யூ. எஸ்எஸ்டபிள்யூனா என்ன அப்படின்னா, ஜப்பானில் போய் வேலை பார்க்குறதுக்கு ஜப்பான் கவர்மெண்டால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு தனி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி சொல்லிக்கலாம். அதாவது படிக்கலை, நான் டெக்னிக்கலாக இருக்காங்க, டிகிரி முடிக்காதவங்க, இந்த மாதிரி ஒரு சில வேலைகளில் ஸ்பெசிஃபிக்காக அவங்க வந்து ஸ்கில்டு பர்சனாக இருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வெல்டிங்கில் வந்துட்டு நல்லா பண்ணுவாங்க, அக்ரிகல்ச்சர் நல்லா பண்ணுறவங்க இருப்பாங்க, நர்ஸ் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதில் ஸ்பெசிஃபிக்காக இப்போ வந்துட்டு இந்தியாவில் நிறைய ஆட்களை வந்துட்டு, ஏன்னா இந்தியாவில் வந்து யங்ஸ்டர்ஸ் அதிகம்னால ஜப்பான் கவர்மெண்ட் வந்துட்டு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அந்த பர்மிஷனை கொடுத்து இங்கேருந்து ஆட்களை ட்ரெயின் பண்ணி அங்கே கொண்டு போகிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஜாப் ரெக்குயர்மெண்ட் என்ன இருக்கோ அதுக்கு தேவையான ஆட்களை கேட்குறாங்க, அவ்வளோதான். எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஃப்ரெஷர்ஸ் எடுத்துப்பாங்க. ஃபஸ்ட்டு எஸ்எஸ்டபிள்யூனா என்ன, அதில் என்னென்ன தகுதிகள், உள்ளே போகணுன்னா நம்ம போய் வேலை பார்க்கணுன்னா நமக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். என்னென்ன தகுதிகள்னால், பத்தாவது, பன்னெண்டாவது, டிப்ளமோ, ஐடிஐ, எனி டிகிரி, இதில் யார் வேணாலும் இந்த இதில் வந்துட்டு வேலைக்காக நம்ம அப்ளை பண்ணி உள்ளே போக முடியும். வயசு எவ்வளோ இருக்கணும்னா பதினேழு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்கு உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் jlpt அப்படின்னா ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டில் n four, என் ஃபோருங்கிறது பிகினர் லெவல் இதில், அல்லது ஜேஎஃப்டி ஏ டூ. இதில் ஜேஎல்பிடிங்கிறது வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் நடக்கும். அதனால் ஆட்களை வந்துட்டு ஜப்பானுக்கு போகிறதுல சில குளறுபடிகள் இருக்குது, லேட் ஆகுது அப்படிங்கிறதுனால ஆன்லைனில் ஜப்பான் ஃபவுண்டேஷன் மூலமாக ஜப்பான் கவர்மெண்ட் வந்துட்டு ஜேஎஃப்டி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அது என் ஃபோரை கம்பேர் பண்ணும்போது ஈஸியான எக்ஸாம் அது. அதுக்கப்புறம் எஸ்எஸ்டபிள்யூ, எஸ்எஸ்டபிள்யூ ஸ்பெசிஃபைடு ஸ்கில்டு ஒர்க்கர், அதில் நிறைய கேட்டகரி இருக்குது. அதில் உங்களுக்கு நீங்கள் எனக்கு வந்துட்டு அக்ரிகல்ச்சர் பிடிக்கும்னா அக்ரிகல்ச்சர் போகலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பிடிக்கும்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகலாம், ஹோட்டலில் வந்துட்டு வேலை செய்கிறது பிடிக்கும்னா ஹோட்டலில், இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. அதுக்கான ரிலேட்டட் ஒரு எக்ஸாம், அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ட்ரைனிங்கில் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். இது ஒன்று. யார் யார், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே போகலாம், போயிருக்காங்க, நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு அதுக்கப்புறம் உங்கள்ட்ட வந்துட்டு வழக்கம் போல் பாஸ்போர்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல உடல் திறன் இருக்கணும், ரொம்ப பருமனாக இருக்கக்கூடாது, ரொம்ப நோஞ்சானாவும் இருக்கக்கூடாது. அங்கே போய் நீங்கள் சர்வே பண்ணணும்ல ஒரு எட்டு மணி நேரம், அதனால் அது ரொம்ப முக்கியம். இதுதான் அதுக்கான தகுதிகள். இவ்வளோ சொல்கிறீங்க, எஸ்எஸ்டபிள்யூனா என்ன அப்படின்னா ஸ்பெசிஃபைடு ஸ்கில்டு ஒர்க்கர். அதில் நம்ம என்னென்ன கேட்டகரிக்கு, அதாவது நம்மக்கிட்ட இருக்க கிளைண்ட்டு, எய்ம் ஜப்பான்ட்ட இருக்கிற கிளைண்ட் வந்துட்டு யார் யார் அப்படின்னா அந்த கேட்டகரியில் நம்மள்ட்ட ஒரு ஆறு பேர் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சரில் live farming and crop farming. Live ஃபார்மிங்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் இந்த நெல் விவசாயம், கடலை விவசாயம், இந்த மாதிரி தாவரம் சார்ந்த வேளாண் உற்பத்தி, இதுதான் live farming, sorry crop farming. Live ஃபார்மிங்னா என்ன அப்படின்னா, ஷெட்டு, அதாவது மில்கிங் பண்ணுறது, பால் பண்ணை, அந்த மாதிரி அந்த இறைச்சி வெட்டுற இடம், பால் உற்பத்தி பண்ணுற இடம், பன்னீர் மேக் பண்ணுற மாதிரி டைரி ஃபார்ம்ஸு, அந்த கோழி வளர்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுனா இது. இதுக்கு எல்லாத்துக்குமே எஸ்எஸ்டபிள்யூ அக்ரியில் வந்து அசாட்னு ஒரு எக்ஸாம் இருக்கும், அது நீங்கள் எழுதணும். அது வந்துட்டு ரொம்ப ஈஸி, ஒரு மாத காலத்துலேயே நீங்கள் வந்துட்டு அதை படித்து எழுதிடலாம். ரெண்டாவது அக்காமடேஷன். அக்காமடேஷன்னா ஒன்றும் இல்லை, ஹோட்டலில் வெயிட்டர்ஸு, ஃப்ரெண்டில் ஆர்டர்ஸ் எடுக்கிறவங்க, காய்கறி கட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லாமே அக்காமடேஷனில் வந்துடும். நர்சிங் அண்டு கேர் கிவர்ஸ்னால் அங்கே வந்துட்டு வயசானவங்க ரொம்ப அதிகம், அவங்கள கேர் பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. அதனால இங்கேருந்து எஸ்எஸ்டபிள்யூவில் நர்சிங்கோ இல்லை நர்சிங்கில் வந்துட்டு நிறைய பேர் பிஎஸ்சி முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்குலாம் எஸ்எஸ்டபிள்யூ தேவையில்லை. டேரெக்டாக வெறும் பேசிக் ஜாப்பனீஸ் எக்ஸாம் மட்டும் எழுதிட்டு உள்ளே போயிடலாம். அது அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், அஸ் யூஷுவல் கன்ஸ்ட்ரக்ஷனில் உங்களுக்கு என்னென்னு தெரியும், நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே தான் அங்கேயும். அதே மாதிரி ஆட்டோமொபைல் ஒர்க்கர்ஸில் அஸ் யூஷுவல் அசம்பிளியில், ரிப்பேரிங் பார்ட்ஸில், க்ளீனிங்கில், குவாலிட்டி அசஸ்மெண்ட்டில் இந்த மாதிரி இருக்கும். மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி ஜப்பானில் ரொம்ப அதிகம். எஸ்பெஷலி கார் மேனுஃபேக்சரர்ஸ், அவங்க வந்து காரோட பார்ட்ஸ் அந்த டை மோல்டிங் பண்ணுறது, சின்ன சின்ன பார்ட்ஸ் கார்விங் பண்ணுறது, பர்ரு இது பண்ணுறது, கிளியர் பண்ணுறது, பாலிஷிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் வந்துட்டு எஸ்எஸ்டபிள்யூவில் எக்கச்சக்கமான கேட்டகரி இருக்குது. நம்ம கிட்ட கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கிற கம்பெனிஸ் வந்துட்டு ஆறு, இந்த ஆறு கேட்டகரிக்கு கீழே இருக்கிற கான்ட்ராக்ட் பண்ணுற கம்பெனிஸ் தான் நம்மள்ட்ட நிறைய இருக்காங்க. ஃப்யூச்சரில் இது இன்க்ரீஸ் ஆகலாம். இப்போ இருக்கிறது இது இது வரைக்கும் நம்மக்கிட்ட டோட்டலாக இருக்கிற வேக்கன்சிஸ் எவ்வளோன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு இன்றைக்கி வரைக்கும். சரி, இதில் வந்துட்டு நம்ம எப்படி உள்ளே போகிறது, டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணி போகலாமா அப்படிலாம் முடியாது. நான் சொன்ன மாதிரி எஸ்எஸ்டபிள்யூ அப்புறம் ஜாப்பனீஸ் எக்ஸாம், இந்த ஸ்பெசிஃபைடு ஸ்கில்டு ஒர்க்கருக்கு நீங்கள் எந்த கேட்டகரியில் பாஸ் பண்ண போகிறீங்களோ அதுவும் ப்ளஸ் ஜாப்பனீஸும் நீங்கள் வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு எவ்வளோ நாள் எடுக்கும் அப்படின்னா பொதுவாக நாலுலேருந்து அஞ்சு மாதம் எடுக்கும். இது நாங்கள் அதனால் அதிகபட்சமாக ஒரு மாதம் பஃபர் பீரியட் வச்சு ஆறு மாத காலமாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு மாதத்தில் எஸ்எஸ்டபிள்யூவில் நீங்கள் எதில் போக விருப்பப்படுறீங்களோ அதில் பயிற்சி பரீட்சை இது ரெண்டையும் வச்சுருவோம். ஒரு மாதம் பதினஞ்சு நாளில் தான் நடக்கும். பட் நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ட்ரெயின் பண்ணி நீங்கள் பாஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஆட்கள் நிறைய பேர் பாஸ் பண்ணி நம்மளோட இன்ஸ்டியூட்டில் சென்னையிலையும் படித்தவங்களும் இருக்காங்க, ஆன்லைனில் படித்தவங்க அதிகமான பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான். ரெண்டாவது அஞ்சு மாதம் வந்துட்டு jlpt ஜேஎஃப்டி பயிற்சி. இதுக்கு அஞ்சு மாதம் ஆகாது, ஃபுல் டே படிச்சிங்கன்னா மூணு மாதத்தில் கிளியர் பண்ணிடலாம். அதுக்கான ஷெட்யூலு, டைம் டேபிள் எல்லாமே, ஏன்னா முழுக்க முழுக்க A one A two syllabus தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். நாங்கள் எப்போவுமே ஜேஎஃப்டியை தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஜேஎல்பிடியை ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அது வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான். ஜேஎஃப் ஜேஎல் ஜேஎஃப்டி தான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுனால அது நம்மளுக்கு ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் கிளைண்ட்டோட இன்டர்வியூ நடக்கும். ரெண்டு ரவுண்ட் இருக்கும். ஒன்று கேரண்டி கம்பெனி, ரெண்டாவது எண்டு கிளைண்ட். இது ரெண்டு தான் நடக்கும். இது இதுக்கான விவரங்கள், இந்த கேரண்டி கம்பெனி, கிளைண்ட் இன்டர்வியூ, இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் நேரடியாக காலில் பேசி கேட்டுக்கலாம் தெளிவான தகவலை. இப்போ கொடுத்துருக்கிறது தெளிவான தகவல் தான். இன்னமும் உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன தகவல் வேணும், எப்படி போகிறது என்னென்னு. அதே மாதிரி பயிற்சி கட்டணம். பயிற்சி கட்டணம் இதுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஐம்பதாயிரம் வசூல் பண்ணுறோம். ஐம்பது ஐம்பதாயிரம் எதுக்குன்னா இந்த ஆறு மாத காலமும் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறதுக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி நேரம் உங்களுக்கு ட்ரைனிங் நடக்கும். ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸாம், இந்த மாதிரியான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கான விஷயங்களும் நம்ம பண்ணுவோம். அதுக்கு இந்த ஐம்பதாயிரம்.
அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ண உடனே நாங்கள் இன்டர்வியூ ஷெடியூல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா மாதம் மாதம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாம் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால நீங்கள் அடுத்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணிட்டே இருப்போம். அது போக ஸ்போக்கன் வந்து நீங்கள் பேசிட்டீங்கன்னா சில பேர் ஜாப்பனீஸ் எக்ஸாம் வந்துட்டு சர்டிஃபிகேஷன்ஸ் கேட்குறதில்ல. அதனால் அதையும் நாம் வந்துட்டு ஒரு இதாக பார்த்துக்கலாம். இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் இதெல்லாம் எப்போ நடக்கும்னா உங்களுக்கு நாலாவது மாதத்துலேருந்து அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கும். ஒன்ஸ் இன்டர்வியூ கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சிஓஇ, சிஓஇனா சர்டிஃபிகேட் ஆஃப் எலிஜிபிலிட்டி, அதாவது விசான்னு சொல்லுவோம். விசா ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். விசா ப்ராசஸ்க்கு இப்போ யூஸ்வலாக டோக்கியோவை சார்ந்த ஏரியாவில் இருக்கிற நிறுவனம் அப்படின்னா ரெண்டுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் ஆகுது சிஓஇ ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. வெளிப்பகுதி ஜப்பான், அதாவது நார்த் சைடு ஹொக்கைதோ, ஃபுக்கோக்கா இந்த மாதிரி ஏரியா, நிறையா ஒசாக்கா இந்த மாதிரி ஏரியாவில் வந்துட்டு ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் ஆகுது. ஏன்னா பாப்புலேஷனை பொறுத்து, அப்ளிகேஷனை பொறுத்து அந்த உங்களுக்கு அந்த எவாலுவேட் பண்ணுற டியூரேஷன் வந்துட்டு அதிகமாக இருக்குது. இதுதான் இதுதான் பயிற்சிக்கான நடைமுறை. நிறைய வந்துட்டு நிறைய பேர் இந்த பைசா கட்டி எக்கச்சக்கமான பைசா கட்டினாங்க, பத்து லட்ச ரூபா ஒம்பது லட்ச ரூபாலாம் கட்டிலாம் போகிற ஆட்கள்லாம் பார்த்துருக்கேன் ஜப்பானுக்கு. அதெல்லாம் நீங்கள் பண்ண வேணாம். ப்ராப்பராக இந்த விசா மூலமாக இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு. ரெண்டாவது எஸ்எஸ்டபிள்யூ விசாங்கிறது உங்களோட டாக்குமெண்ட்டை வச்சு எம்பசி கொடுக்குற விசா. கம்பெனி வந்து உங்களோட டாக்குமெண்ட்டை ப்ராசஸ் தான் பண்ணும். விசாவில் உங்களுக்கு டியூரேஷன் இருக்கும். அஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் இதில் வேலை பார்க்கலாம். மினிமம் சம்பளமாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் எண்ணுலேருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் எண்ணு வரைக்கும் கம்பெனியை பொறுத்து சம்பளம் மாறும். தங்குமிடம், உணவு வந்துட்டு கம்பெனியே பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் உங்களோட ஓட்டி ஓவர் டைமுக்கான காசு தனியாக வந்துடும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் மட்டும்தான் வேலை இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அது முன்னறிவிப்போடே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அடுத்த வாரம் அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை ரெண்டு மணி நேரம் நீங்கள் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத இந்த வாரமே சொல்லிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான சேலரியும் அது கிரெடிட் ஆயிடும். இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. இவ்வளோ தான். இதுக்கப்புறம் எஸ்எஸ்டபிள்யூ விசாவில் என்ன பியூட்டினா, எஸ்எஸ்டபிள்யூ விசா இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக ஒரு இன்ஜினியரிங் விசாவை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வேறு ஒரு வேளை உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்குது, உங்களுக்கு வேறு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை ஃப்ரெஷராக ஏதோ ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறீங்கன்னா எஸ்எஸ்டபிள்யூலேருந்து நேரடியாக இந்தியாவுக்கு வராமையே நீங்கள் அங்கேயே இன்ஜினியரிங் விசாவை கன்வெர்ட் பண்ண முடியும். இன்ஜினியரிங் விசா மாறிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் அங்கே போய் தங்கி வேலை பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான சலுகைகள்லாம் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு ரொம்ப இலகுவாக எடுத்துக்காமல் முடிஞ்ச மட்டும் பயிற்சி பெற்று இதில் சேர்ந்து பயன்பெறுங்கள். இது வரைக்கும் நம்ம மூலமாக பயிற்சியில் லாஸ்ட்டு மாதத்தில் அக்காமடேஷனில் ரெண்டு பேர், அக்ரிகல்ச்சரில் ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் கேர் கிவரில் நாலு பேர், இவங்களுக்கு நம்ம ஆஃபர் வாங்கி கொடுத்துருக்குறோம். இதில் ஒருத்தவங்க மட்டும் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. மீதி அஞ்சு பேர் வந்துட்டு இப்போதைக்கு வெயிட்டிங்கில் இருக்காங்க. என்னென்னா சிஓஇ ப்ராசஸ் இன்னும் அவங்களுக்கு வந்துட்டு வீசா வரலை. ஆஃபர் வந்துருச்சு, பட் வீசா இன்னும் ரில் நம்ம வந்து ரிசீவ் பண்ணல. ரிசீவ் பண்ணோன்னா உங்களுக்கு ட்ராவல் வந்துட்டு ரெடி ஆயிரும். ப்ளஸ் உங்களை ட்ராவல் கைட் பண்ணுறது, அங்கே இறங்குனதுக்கப்புறம் உங்களை பிக் பண்ணி எல்லாம் கொண்டு போகிறது எல்லாமே கம்பெனி பார்த்துக்கிறோம். ரெண்டாவது ஜப்பானில் உங்களுக்கு வந்துட்டு கேரண்டி எதனால் கொடுக்குறோன்னா, எய்ம் ஜப்பான்ங்கிறது நம்மளோட நிறுவனத்தோட பேர். இப்போ அங்கே வந்துட்டு நம்ம நிறுவனம் டோக்கியோலையும் ஹதானோசி, ஹதானோசிங்கிறது ஒதாவாரா பக்கத்தில் இருக்குது, அங்கேயும் நம்மளோட நிறுவனம் இருக்குது. அதனால் அங்கே உங்களுக்கு ஏதேனும் ஒரு ப பணியில் இடையூறோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகள் பொதுவாக வராது. ஏன்னா உங்களுக்கு அதுக்கு தான் குமியாயின்னு சொல்கிற கேரண்டி கம்பெனி உங்களுக்கு கேரண்டி கொடுப்பாங்க.
அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதனால் பிரச்சனைகள் வராது. வரும் பட்சத்தில் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கு அங்கேயும் அலுவலகம் இருக்குது, நம்மளுக்கு சென்னையிலையும் அலுவலகம் இருக்குது. ரெண்டு இடத்துலையும் இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு நம்பிக்கையோட தைரியமாக இதில் வந்து நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மேலும் விவரங்களுக்கு வந்துட்டு இந்த தெரிகிற காண்டாக்ட் நம்பரை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் இருக்கிறதுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். செகண்ட் இருக்கிறது வந்துட்டு கால் பண்ணி உங்களுக்கு கிளாரிட்டி கேட்டுக்கிறேங்க. உங்களோட விவரங்கள் அனுப்புறதுக்கு இந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. அது போக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு குரூப் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துட்றோம், காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றோம், கம்பெனியோட லொக்கேஷன் கொடுத்துட்றோம், கம்பெனியோட மெயில் ஐடி, வெப்சைட் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்றோம். நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிறீங்க. நம்மளோட ட்ரைனிங் சென்டர், நம்மளோட கம்பெனி எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. எல்லாமே கவர்மெண்ட் அப்ரூவ்டு, எல்லா சர்டிஃபிகேஷன்ஸும் ப்ராப்பராக வச்சு தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இது வந்துட்டு செகண்ட் நம்மளோட மெயின் வந்துட்டு ஐடி தான். இது வந்துட்டு செகண்ட் எஸ்எஸ்டபிள்யூங்கிறது இப்போ இந்தியா கொடுத்துருக்கறனால இதை வந்துட்டு இளைஞர்கள் வந்து யூஸ் பண்ணட்டுமேன்னு சொல்லிட்டு நிறைய ஆர்என்டி பண்ணி நிறைய இன்வெஸ்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். இதை வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.